ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். இது பாருங்க, வித்தியாசமான பாசுரம். நரசிம்மாவதாரத்தை பற்றி சொல்கிறார். பொங்கி அமரில் ஒருகால் பொன்பெயரோனை வெறுவ அங்கு அவன் நாகமளைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பொங்கி அமரில் ஒருகால் பொன்பெயரோனை வெறுவ அங்கு அவனாகமளைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. அமரில் சண்டையில் பொங்கி பொங்கி ஒரு கால் ஒரு சமயத்தில் ஒரு சமயத்தில் அமரில் பொங்கி சண்டையில் ஒரு ரொம்ப கோபத்தோடு பொங்கினான். பொங்கி பொன்பெயரோனை வெறுவ இரணியனை, பொன்பெயரோன் இரணியன், அவன் வெறுவ அவன் பயப்படும்படியாக, அதான் அர்த்தம். பொங்கி அமரில் ஒரு கால் பொன்பெயரோனை வெறுவ அங்கு அந்த இடத்துல அவனாகம் அளைந்திட்டு அவனுடைய மார்பை பிளந்து அந்த உள்ள இருக்கிற உள்ள இருக்கிற மாம்சத்தெல்லாம் அலைந்துட்டு, அலைந்துட்டுனா உங்களுக்கு அர்த்தம் புரியும், கையை போட்டு தொந்தரவு பண்ணுறது, டிஸ்டர்ப் பண்ணுறது. அங்கு அவனாகம் அளைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட, இருக்கிற தோள்லாம் குதூகலத்தில் ஆடுகிறது. அப்படி பெருமாளுக்கு அவ்வளவு கோபம் அவன் மேலே. அந்த பொன்பெயரோன் இறந்த பிறகு சுவாமிக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆகினால ஆயிரந்தோள் எழுந்தாட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொங்கி அமரில் ஒரு கால் பொன்பெயரோனை வெறுவ அங்கு அவனாகமளைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற, அவனுடைய கண்கள் அழகான கண்கள்னு சொல்லாமா, ரொம்ப கோப கோபம் மிக்க கண்கள். பைங்கண் இரண்டு எரிகான்ற, எரிகான்றனா நெருப்பை உமிழ்கின்றதுன்னு அர்த்தம். கான்றன்னா உமிழ்கின்றதுன்னே புரிஞ்சுக்கலாம். ஆ எரிகான்ற பைங்கண் இரண்டு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நெருப்பை கக்குகின்ற இரண்டு பெரிய கண்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அனலை கக்குகின்ற இரண்டு கண்கள்ங்கிறத எப்படி எப்படி எரிகான்ற பைங்கண் இரண்டு நீண்ட எயிற்றோடு, பெருசு பெருசாக பல், எயிறுன்னா பல், நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் பெரிய வாய், பெரிய வாய்னா ஆழமான வாய், சிங்கத்தோட வாய் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி பெருமாள் காட்சி அளித்தான். எப்படி இந்த முழுசாக எல்லாத்தையும் சேர்த்து படித்தா நல்லா உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ண முடியும். பொங்கி அமரில் ஒருகால் பொன்பெயரோனை வெறுவ அங்கு அவனாக மளைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய். இப்படியாக சிங்க உருவில் வருவான். நரசிம்மனாக வருகின்றவன், நரசிம்மனாக அவதாரம் எடுத்தவன் சித்திரக்கூடத்து உள்ளானே. சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பொங்கி அமரில் பொருகால் பொன்பெயரோனை வெறுவ அங்கு அவனாக வளைந்திட்டு ஆயிரந்தோள் எழுந்தாட பைங்கண் இரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவில் வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.